நம்மோடு ஏபிவிபியினுடைய மத்திய செயலாக்க குழு உறுப்பினர் இந்து சூடன் இணைந்திருக்கிறார். சார், தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு இப்படி ஒரு நெருக்கடி, பரிதாபகரமான நிலை ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்தில் மொழியின் பெயரால் பிரிவினையை அதிகரிக்கிற, பிரிவினையை விதைக்கிற ஒரு செயலை அவங்க தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இந்த அரசு மீது இருக்கு. இன்றைக்கு கூட கோவையில் செம்மொழி பூங்கா திறப்பு விழா, அதில் தமிழ்தாய் வாழ்த்து பாடவில்லை. உயிரோடும் உணர்வோடும் கலந்திருக்கின்ற மொழியை பிரிவினைக்காகவும் அரசியலுக்காகவும் பயன்படுத்துகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டெல்லாம் முன்வைக்கிறாங்க. ஒரு மாணவ அமைப்புடைய பிரதிநிதியாக உங்கள் பார்வை என்ன? உலகின் தொன்மையான மொழியாக இருக்கிற தமிழ், அதில் தனித்துவமான இலக்கணம் இருக்குது, செழுமையான இலக்கியம் இருக்கின்றெல்லாம் பார்த்தோம். இந்தியாவில் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட முதல் மொழியும் தமிழ்தான். நிறைய வெவ்வேறு நாடுகளில் தமிழர்கள் வாழ்கிறார்கள். அங்கெல்லாம் தமிழ் பல்வேறு நாடுகளில், சில நாடுகளில் அருகில் இருக்கிற இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட நாடுகளில் ஆட்சி மொழிகள் ஒன்றாகவும் தமிழ் இருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. மிக தொன்மையும் சிறப்பும் பெற்றிருக்கிற தமிழுக்காக 1981 தஞ்சாவூரில் பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக எம்ஜிஆர் இருந்த பொழுது. தொடர்ந்து மிக முக்கியமாக உயர் ஆய்வுகள் தமிழ் துறை சார்ந்து தொன்மை, இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரம், தொல்லியல், சுவடியியல், கல்வெட்டியல் என்று பல்வேறு இயல்கள், நாட்டுப்புற இயல், அப்புறம் கலை, பண்பாடு, இயல், இசை, நாடகம் என்று முத்தமிழுக்கும் என்று பல்வேறு கிட்டத்தட்ட ஒரு 26 துறைகள் இருக்கின்றன. 26 துறைகளுமே வந்து ஒன்று ஒன்றிலையும் மிக அதி உயராய்வு, புதிய விஷயங்களை கொண்டு வர்றது, இந்த தொன்மையை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்வது என்று பெரும் நோக்கங்களோடு அந்த பல்கலைக்கழகம் ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் அந்த நோக்கம் நிறைவேறவில்லை என்று சொல்கிறாங்க. மீண்டும் இந்து சூடன் இணைந்திருக்கிறார். சார், தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது, தமிழ் தமிழ்னு சொல்கிறாங்க, ஆனால் ஒரு துரும்ப கூட எடுத்து போடலைன்னு ஆளுநர் சொல்கிறாரே, சரியா?
கண்டிப்பா நாம சொல்ல போனா இப்ப தமிழ்நாட்டில் நம்ம பார்த்தோம்னா இது திமுகவினால் ஏற்படுத்தப்பட்டுள்ள ஒரு அவசர நிலை, கல்வி அவசர நிலை என்று நாம சொல்லலாம். இந்த விஷயத்தை நாம பார்த்தோம்னா 2017-18 ஆண்டில் நடந்திருக்கக்கூடிய 37 டீச்சிங் போஸ்டுக்கான ஒரு அப்பாயின்மெண்ட்ல இவ்வளவு வருஷமாவும் கவர்னர் ஒரு அவர் சான்சலர் என்கிற ஒரு பொறுப்புல இருந்துகிட்டு அதுல ஒரு இது கேட்டிருக்காரு, இன்கொயரி பண்ணியிருக்காரு. அதுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுக்க கூட இந்த தமிழ் பல்கலைக்கழக வளாகத்துக்கும் அங்க இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷனாலே இது வரைக்கும் முடியல. நாம சொல்றோம், தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு திமுக எல்லா மத்த கட்சிங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க, தமிழை நாம பாதுகாக்கல, தமிழுக்காக எதுவுமே நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும் எதுவுமே பண்ணலன்னு நாம டெய்லி சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி அதோட அட்மினிஸ்ட்ரேஷனே இந்த விஷயத்துல எவ்வளவு கவனக்குறைவு அவங்களுக்கு இருக்கு என்றுதான் நம்ம இந்த இன்சிடென்ட்ல இருந்து நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியுது.
நன்றி உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு கல்வியாளர் காயத்ரி இணைந்திருக்கிறார். வணக்கம் மேடம். ஒரு பல்கலைக்கழகம் செயல்பட வேண்டும் என்றால் மாநில அரசினுடைய ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருக்கணும்? ஒரு நிர்வாகத்தினுடைய சீர்கேடுன்னு சொல்றாங்க. தமிழ் மொழிக்காக இருக்கிற ஒரே பல்கலைக்கழகம் அதுவும் இன்றைக்கு மிக மோசமான நிலையில் இருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? தீர்வா நீங்க எதை முன்வைக்கிறீங்க?
சார், அது ஒரு பல்கலைக்கழகம்னு சொல்ல முடியாது. தமிழ்நாட்டுல இருக்கிற எந்த பல்கலைக்கழகமுமே இன்னைக்கு வந்து நிதி தட்டுப்பாடுல இருந்து ஸ்டூடெண்ட்ஸுடைய எண்ணிக்கை குறையறதுல இருந்து ஆசிரியர்களுக்கு, பேராசிரியர்களுக்கோ ஊழியர்களுக்கோ சம்பளம் கொடுக்க முடியாத நிலையில இருந்து அது எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் இருக்கு. எஸ்பெஷலி ஏன் அவர் தமிழ் சொல்றாருன்னா, தொடர்ந்து இங்க வந்து சமஸ்கிருதத்துக்கு நிறைய கொடுக்குறாங்க, தமிழுக்கு கொடுக்கறது இல்ல அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வர்றதுனால அவர் சொல்றாரு, தமிழ் பல்கலைக்கழகத்துல இன்னும் இத்தனை இருக்குது, ஆவணப்படுத்தப்படாத ஓலைச்சுவடிகள் இருக்குது. பாரதி, ஆமாங்க, பாரதியார் பேர்ல ஒரு இருக்கை கூட தமிழகத்துல இல்ல இல்லையா? அது உண்மைதானே? அந்த ஹிந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில வச்சது கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், ஸ்டேட் கவர்மெண்ட் இல்ல அப்படிங்கறத நாம பாக்குறோம். சோ சமூக நீதி பேசக்கூடிய ஒரு இடத்துல ஒரு ஜாதியினால ஒரு மிகப்பெரிய கவிஞரை, சுதந்திர போராட்ட வீரருக்கு கூட அவர்கள், நீங்க வந்து பாரதியாரை கூட விடுங்க, வேற யாருக்காக இவங்க இருக்கை வச்சிருக்கிறாங்கன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னும் கொஞ்சம் விட்டீங்க அப்படின்னா கலைஞர் பல்கலைக்கழகம் சொல்லியிருக்கிறாங்க, பெரியார் பேர்ல இருக்கை வச்சா கூட நீங்க ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகம் அப்படிங்கிறதே வந்து கருணாநிதி காலத்துல இருந்து ஆரம்பிச்சதுன்னு வரலாற்றை மாற்றுற அளவுக்கு தான் இவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் இருக்கு. அதனால அவர் குறிப்பிடுறாரு, தமிழை வந்து நீங்க முக்கியம் பேசுறீங்க, ஆனா தமிழுக்காக நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லும் பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய, தமிழகத்துல மட்டும் இல்ல இந்தியாவிலேயே தமிழுக்குன்னு ஒரே ஒரு பல்கலைக்கழகம் இருக்கு. அதுவும் நீங்க நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது, கலைஞருடைய ஆட்சி காலத்துல ஆரம்பிக்கப்பட்டது அல்ல தமிழக அந்த தமிழ் பல்கலைக்கழகம். உங்களுக்கு தெரியும், அது ADMK start பண்ணாங்க அவங்களோட பீரியட்ல அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அவர் அது குறைகளை சுட்டி காட்டுறார். ஏன்னா அவர் வேந்தராக இருந்து அத்தனையையும் பார்க்கிறார், அதனால சொல்றாரு. நிர்வாகம் மட்டுமல்ல, அங்க இருக்கக்கூடிய ஊழியர்களாக இருக்கட்டும், ரிசர்ச்சா இருக்கட்டும். ஏன்னா அவர் இதற்கு முன்னாடி ஒரு இடத்துல இதை கூட குறிப்பிட்டு இருக்கிறாங்க, ரிசர்ச் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல ரிப்பீட்டடா இருக்கிற மாதிரி இருக்கு, சொசைட்டிக்கு தேவைப்படக்கூடிய அளவுக்கு நம்ம இல்ல, ரிசர்ச் பேப்பர்ஸ்ல நம்ம நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா அவர் வேந்தராக இருக்கிறார், பல்கலைக்கழகங்கள்ல வெறும் இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி ஒரு போஸ்ட்மேனாகவோ இல்ல ஒரு சைனை மட்டும் போடக்கூடியவராகவோ அவர் இல்ல. ஏன்னா நீங்க இப்ப சமீபத்துல நடந்த நிகழ்ச்சியில பார்த்திருப்பீங்க, விவசாயிகளோட சம்மேளனத்துல கோயம்புத்தூர்ல விவசாயிகள் பேசக்கூடியதை, தமிழ்ல பேசக்கூடியதை உள்வாங்கி நம்முடைய பிரதமருக்கு டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடிய அளவிற்கு அவருக்கு தமிழ் நல்லா தெரியும், எழுத படிக்க தெரியும். அதனால இங்க நடக்கக்கூடிய விஷயங்களை அவர் முழுவதுமாக ஆராய்ஞ்சு பார்த்து சொல்றாரு. எத்தனை பல்கலைக்கழகம் நீங்க நினைச்சிருந்தா வச்சிருந்திருக்கலாம். இன்னைக்கு வந்து சமஸ்கிருதத்துக்கு நிறைய கொடுக்குறாங்கன்னு தமிழகத்துல இருந்து தொடர்ந்து போர்க்கொடி உயர்த்துறாங்கல்ல. இந்த கடந்த 11 வருஷத்துல எத்தனை சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து புகுத்தினாங்கன்னு இவங்க சொல்லணும் இல்லையா? அப்ப அதனால அவர் சொல்றாரு, தமிழ் பல்கலைக்கழகம் ஒண்ணு வச்சிருக்கிறீங்க, அதையுமே நீங்க எதையுமே உருப்படியா செய்யலையேன்னு. அது நிதர்சனம், நாங்க கண்கூடாக பார்க்கிற விஷயம், ஒரு கல்வியாளர்கள் கண்கூடாக பார்க்கிற விஷயம். இன்னைக்கு தமிழகத்துல ஒரு 20 பல்கலைக்கழகங்கள் இருக்குன்னா அதுல 14 பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரே இல்லாம தான் இருக்கு. துணைவேந்தர் இல்லாததுனால அப்பாயின்மெண்ட்ஸ் எதுவும் அங்க நடக்கல.
காயத்ரி, ஆளுநர் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிடுறார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பெயர்ல 2 பல்கலைக்கழகங்கள்ல இருக்கை அமைத்திருக்காங்க, இன்னும் 2 அமைக்க போறாங்க. ஆனால் தேமதுர தமிழோசை உலகமெங்கும் பரவ செய்ய வேண்டும் என்று சொன்ன மகாகவி பாரதியாருக்கு ஒரு இருக்கை கூட இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார்.
அதை தான் நான் சொன்னேன் உங்களுக்கு, கலைஞர் அது எந்த இடத்துக்கு எங்க ஜல்லிக்கட்டுக்கும் கலைஞருக்கும் என்னங்க சம்பந்தம்? கலைஞர் பெயர்ல ஜல்லிக்கட்டு அந்த பெரிய அந்த கிரவுண்டுக்கு வந்து அவருடைய பெயரை வைக்கிறாங்க. இங்க எங்க திரும்பினாலும் பெரியாரும் கலைஞரையும் தவிர வேற யாரும் எதுவுமே செய்யக்கூடிய அளவுல இல்லைன்னு நம்ம சொல்றாங்க. இப்ப ரீசெண்டா இன்னைக்கு வந்து ரகுபதி அவர்கள் நம்மளுடைய ஆளுநர் அவர்களுடைய பேட்டிக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க, தமிழகம் தமிழ்நாடுன்னு நாங்க தான் பேர் வச்சோன்னு. அப்போ வந்து 1925-27 பாரதியார் வந்து செந்தமிழ் நாடெனும் போதினிலேன்னு சொன்னாரே, அதெல்லாம் எந்த அப்ப அங்க தமிழ்நாடுன்னு ஒண்ணு இங்க இல்லாமையே இருந்துச்சா? யோசிச்சு பாருங்க. ம.பொ.சி அவர்கள் உண்ணாவிரதம் இருந்து போராட்டம் நடத்தியிருக்காருங்க. அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது ஒரு பெயரை நாங்க தான் சொன்னோம், அதாவது தமிழ்நாடுங்கிறத நீங்க சட்டம் ஏற்றுவீங்க, ஆனால் தமிழ்நாடுன்னு ஏற்கனவே இங்க இருந்தது. இருந்த ஒன்றுக்கு யாரோ பெற்ற பிள்ளைக்கு பேர் வைக்கிறது தான் இவங்களுக்கு எப்போதுமே வழக்கமாக இருக்கு. அதை தான் இந்த தடவையும் அவங்க செஞ்சிருக்கிறாங்க.
நன்றி நன்றி
அவர்களை பொறுத்த வரைக்கும் பெரியாரையும் கருணாநிதியும் தவிர இங்க வேற யாருமே எதுவுமே கிடையாதுன்றதுதான். நீங்க வந்து பாரதியாரை விடுங்க, வஉசி இல்லையா, இங்க சுப்பிரமணிய சிவா இல்லையா, வாஞ்சிநாதன் இல்லையா, எத்தனை போராட்ட வீரர்கள் தமிழகத்துல இருந்திருக்கிறாங்க.
நன்றி நன்றி.
யாராவது ஒருவர் பெயர்ல நீங்க இருக்கை வச்சிருக்கிறீங்களா?
தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்க வேண்டும் என்று உயிர் நீர்த்து பட்டினி கிடந்து உயிர் நீர்த்தவர்களையும் இந்த வரலாற்றில் அவர்கள் பதிவு செய்ய மறந்ததையும் இல்லை தவிர்த்ததையுமே பார்க்க முடிகிறது. நம்மோடு பத்திரிகையாளர் விஸ்வா இணைந்திருக்கிறார். விஸ்வா, தமிழ்நாடு அரசனுடைய ஆவண காப்பகத்தில் 3% ஆவணங்களை கூட இன்னும் டிஜிட்டல் மயமாக்கலை. ஏன்னா வரலாறு அவர்களுடைய முகத்தில் அரைந்து விடும் என்கிற அச்சம் கூட ஒரு காரணமாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி என்ன முகத்தில் அந்த வரலாறு அறைய போகிறது? தமிழ் தமிழ்னு பேசுகிறவங்க ஒரு துரும்ப கூட எடுத்து போடலன்னு சொல்கிறாரே, சரியா?
நீங்க பாத்தீங்கன்னா எழும்பூர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு நூலகம் இருந்தது. அதில் தமிழர் தொடர்பான பல்வேறு மிக முக்கியமான ஆவணங்களும் வரலாற்று பதிவுகளும் இருந்தன. அதில் ஒரு நாள் தீப்பிடித்து எரிந்தது. அப்பொழுதே அது ஒரு பெரிய ஒரு ஐயத்திற்கு உட்பட்ட ஒரு விபத்தாக இருந்தது. அதில் ஏராளமான ஆவணங்கள் அழிந்து போயின. அதற்கு பிறகு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓலைச்சுவடிகளை வந்து குறிப்பாக 1,10,000க்கும் மேற்பட்ட ஓலைச்சுவடிகளை ஒவ்வொரு இடமாக சென்று சேகரித்தவர் புதுச்சேரியைச் சேர்ந்த சுகுமாரன் ஐயா அவர்கள். அப்பொழுது வந்து திமுக ஆதரவு, இப்பொழுது திமுக ஆதரவு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஓலைச்சுவடியை சேகரித்து வெளிநாடுகளுக்கு அதன் மூலமாக வெளிநாடுகளில் பிரபலமடைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்மணி தொடர்பான அமைப்பு இப்பொழுது அது திமுக ஆதரவு அமைப்பாக இருக்கிறது. அந்த அமைப்பு தான் அப்பொழுது வந்து இந்த ஓலைச்சுவடிகளை சுகுமாரன் ஐயா மூலமாக மீட்டு அதை தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தில் கொண்டு போய் போட்டாங்க. அதற்கு பிறகு அது கரையான் அடிக்கக்கூடிய ஒரு மிக அவலமான நிலைக்கு ஆளானது. தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தில் தான் அது இன்னமும் கிடக்கிறது. அவையெல்லாம் முழுவதுமாக மின்னணு மையப்படுத்திட்டாங்களா அப்படிங்கிறது தகவல் நமக்கு தெரியல. பட் ஆளுநர் சொன்னதுக்கு பிறகுதான் மிக அதிர்ச்சியாக இருக்கிறது. இன்னமும் 11 லட்சம் ஓலைச்சுவடிகள் ஆதரவற்று கிடக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. அதே போல அதே தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்துல வந்து பாத்தீங்கன்னா கடலோர தொல்லியல் ஆய்வு ஒரு நிறுவனம் இருக்கு. இந்திய அரசினுடைய IOT என்று சொல்லக்கூடிய கடலாய்வு நிறுவனத்தோடு இணைந்து பூம்புகாரில் ஒரே ஒரு முறை அவங்க ஆய்வு நடத்தினாங்க. அதற்கு பிறகு இன்று வரை அந்த ஆய்வு நிறுவனம் செயல்படல. ஆனா மாதமான சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க, வாடகைகள் கொடுத்துட்டு இருக்காங்க, சமோசா மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்க. அதே போல முன்னதாக பேசிய முனைவர் பேசியதை போல தமிழ்நாட்டினுடைய எந்த தலைவர்களுமே இங்க இந்த தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறைக்கும் தெரியவே போறது கிடையாது. திருப்பூர்ல வந்து திருப்பூர் குமரனா, நீங்கள் சங்கரலிங்க நாடாரா, இப்ப இவர்கள் எல்லாம் தமிழர்களுக்காக தங்கள் உயிரை ஈந்தவர்கள். ஆனால் அங்க போய் பாத்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி பேருந்து நிலையம் இருக்கு. தெருவுக்கு தெரு ஈவே ராமசாமி அவரோட சிலை தான் இருக்கு. இந்த வேலு நாச்சியார் என்கிற அவருக்கு எங்கே சிலை இருக்கிறது?
விஸ்வா, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்கிறதுக்காக உயிர் நீத்த சங்கரலிங்கனார சொல்லலை அப்படின்னு சொல்றீங்க. அதே போல மகாகவி பாரதியார் பேர்ல ஒரு இருக்கை கூட இல்லை. ஆனால் கருணாநிதி பேர்ல 2 இருக்கை வச்சிருக்காங்க. இன்னும் 2 இருக்கை பல்கலைக்கழகத்தில் ஏற்படுத்த போறாங்க. திராவிட இயக்க தலைவர்களுக்கு மட்டுமே 15 இருக்கைகள் அமைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்காங்க. இப்போ அவர்கள் பேரில் இருக்கை அமைத்திருக்க அதே நேரத்தில் ஏன் பாரதியார் பேரெல்லாம் இருக்கை அமைக்கலை? அதற்கு என்ன காரணமாக இருக்கும்னு நீங்க கருதுறீங்க?
நம்ம அதுக்கான காரணத்தை நம்ம வந்து சிந்திப்பதை விட உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பாரதியாரை விட மிகச்சிறந்த அறிவாளி கலைஞர் மு. கருணாநிதி. நீங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழறிஞர்களை விட மிகப்பெரிய அறிஞர் வந்து ஈ.வே. ராமசாமி என்பதுதான் அவர்களுடைய ஒரு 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 கட்டமைக்கப்பட்ட பொய் பிம்பமாக இருக்கிறது. எனவே அதை முன்னிலைப்படுத்துறாங்க. ரெண்டாவது என்னன்னா, அவர்களுக்கு இது போன்று தலைவர்கள் தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த அறிவாளிகள் இந்த தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறைக்கும் வரும் தலைமுறைக்கும் தெரியப்படாமல் இருக்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை கட்டமைத்ததே வந்து ஈவே ராமசாமியும் கலைஞர் மு கருணாநிதியும் தான், அதே போல இந்த திராவிட தலைவர்கள் மட்டும்தான் என்பதைத்தான் அவர்கள் தொடர்ந்து நேரடியாகவே அவர்கள் வந்து அதை திட்டமிட்டு செயல்படுத்திட்டு இருக்காங்க. இது இன்று நேற்றல்ல, கிட்டத்தட்ட 30-40 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா, நீங்கள் கலை, பண்பாடு, இலக்கியம் என்று எல்லா துறைகளிலுமே இங்கே பங்களிப்பு அளித்த ஒருவருக்கும் இங்கே வந்து பெயர் கிடையாது. இந்த உலகத்தமிழராட்சி மாநாடு தொடர்பாக அறிஞர் அண்ணா தலைமையில் நடந்த மாநாடு, அப்பொழுது அந்த சிலைகளும் வைக்கப்படாவிட்டால் சென்னை மெரினா கடற்கரையில் அந்த தலைவர்களுக்கும் அங்கே சிலை இருந்திருக்காது. இதோ அது கெடுவாய்ப்பாக அதெல்லாம் அமைஞ்சிருச்சு. ஆக இவர்களுக்கு இனி ஒரு 10 ஆண்டுகள் ஒரு திரைப்படத்துல வருது பாத்தீங்களா, வடிவேலு திரைப்படத்துல 100 ஆண்டுகள் கழித்து வரப்போகிறவர்களுக்கு மடையர்களுக்கு தெரியவா போகிறது என்பதை போல இவர்கள் இன்று வந்து அந்த 23ஆம் புலிகேசி போல இந்த திராவிட தலைவர்களை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பிம்பத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்தான் தமிழ்நாட்டை வடிவமைத்தவர்கள் போல அவர்கள் வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இப்போது இருக்கக்கூடிய அவலமான நிலை.
நன்றி
திரு ஆளுநர் அவர்கள் எடுத்து கூறியிருப்பது வந்து உண்மையிலேயே ஒரு அவர் ஆவணப்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் நான் பார்க்கிறேன். நான்.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. உலகில் தொன்மையான மொழிக்கு தனித்துவமான இலக்கணம், செழுமையான இலக்கியத்தை கொண்டிருக்கிற தமிழுக்காக இருக்கிற ஒரே பல்கலைக்கழகம் என்ன நோக்கத்திற்காக அது உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை சிதைக்கின்ற வகையிலே இந்த அரசு தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது, கண்டுகொள்ளாமல் இருக்கிறது, அக்கறை காட்டாமல் இருக்கிறது, தொடர்ந்து அலட்சியம் காட்டுகிறது என்கிற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். அரசு இனியாவது என்ன செய்ய போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.